ஒரு வழியா அடுப்பெல்லாம் கூட்டி காளான் பிரியாணி சூப்பராக செஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாமியார் கிழவி பாரு, முடி பொசுங்கிற மாதிரி இங்கேயே நிற்கிது பாரு. அப்பா என்னடி நொய் நொயின்னுட்டு இருக்க? இங்கே பாரு, நான் வந்து நீ செஞ்ச பிரியாணிக்கு அது வந்து ரைத்தா செய்ய வேணாமா? நான் அதை தாண்டி செஞ்சிட்டு இருக்கேன். வெங்காய பச்சடி ரொம்ப முக்கியம்ல பிரியாணிக்கு. ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியம்தான். பிரியாணிக்கு வெங்காய பச்சடி இல்லாமல் எப்படி தே? கரெக்டு தான் தே நீங்கள் செய்கிறது. சரி தே, செய்யுங்க. நான் வந்து நல்லா கிளறி வச்சிருக்கேன் பிரியாணியை. காளான் பிரியாணி பிள்ளைங்க கேட்ட மாதிரியே சூப்பராக செஞ்சுட்டேன். எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு இலை போட்டுடலாம் தே. உன்னோட வழக்கமே அதுதானே. ஆஹா, கூப்பிடு. இந்த பாரு, நான் ரைத்தாவை நல்லா கிண்டி வச்சிருக்கேன். இந்த பத்தியா நல்லா பண்ணிட்டேன் நான். இதை வந்து பிள்ளைகளுக்கு ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக வை, அவ்வளோத்தையும் வச்சு காலி பண்ணிடாதடி. சரி தே, நீங்கள் சொன்னா சரி தே, சரி தே. ஹே பசங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தம்பியோட விளையாண்டுட்டு இருக்கீங்களா? சூப்பர் பசங்களா, வாங்க வாங்க. இங்கே பாருங்க, கம கமன்னு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
ஐ ஆண்டி, என்ன சாப்பாடு ஆண்டி? உங்க வீட்ல இருந்து வாசனை வரும் போதே தெரிஞ்சிச்சு இன்னைக்கு கண்டிப்பா ஆண்டி நம்மளை கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பாங்கன்ட்டு. என்ன ஆண்டி செஞ்சு வச்சிருக்கீங்க எங்களுக்காக?
இன்னைக்கு காளான் பிரியாணி தான் பசங்களா பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, கடகடன்னு சூடு ஆடுறதுக்குள்ள சாப்பிட்றலாம், நல்லா இருக்கும்.
அம்மா அம்மா இருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, என் ஃப்ரெண்டு இங்க பாருங்கம்மா, பாஷாவும் இருக்கான்ல, அவனையும் சேர்த்து கூப்பிட்டுக்கிறேம்மா ப்ளீஸ்மா. பாஷாக்கு ரொம்ப பிடிக்குமா காளான் பிரியாணினா.
ஏய் கூட்டிட்டு வாடா தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய தான் அம்மா செஞ்சிருக்கேன். உம்மா தேங்க்யூமா.
ஹே ரீதா, ஹே சரளா, பாஷா மூணு பேரும் இங்க தானே இருக்கீங்க, வாங்கப்பா. எங்க அம்மா இன்னைக்கு சூப்பரா காளான் பிரியாணி பண்ணி வச்சிருக்காங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
அர்ஷத்து, அர்ஷத்து இங்க வா, சீக்கிரம் வா. இங்க பாரு, பசங்கெல்லாம் வர போறாங்க, எல்லாத்துக்கும் இலைய எடுத்து போடு. அம்மா அம்மா இங்க இந்த பாருங்கம்மா, நான் இலைய எடுத்துட்டு வந்துட்டேன். அப்பா என்ன வெயிட்டா இருக்குது, சரியான இலைமா இது. இங்க பாருங்க, எல்லா இலையும் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் அதுக்கு தாம்மா போயிருந்தேன். இங்க பாருங்கம்மா, எல்லா இலையும் கொண்டு வந்துட்டேன். கரெக்டா இருக்கா பாத்துக்கோங்க. இன்னும் வேணா கூட எடுத்துட்டு வந்து தரேன். ஆ மொத்தம் ஒம்பது இலை பத்து இலை இருந்தா போதும்டி, பசங்களுக்கு தானே. நானும் உங்க பாட்டி அப்புறமாட்டி சாப்பிட்டுக்கிறோம். இங்க பாரு, பசங்களுக்கு ஒவ்வொரு இலையா இப்ப போட்டுடலாண்டி. சரிம்மா, அப்ப இருங்க, நானே இன்னைக்கு வந்து எல்லா பசங்களுக்கும் இலை போட்டு உட்கார வைக்கிறேம்மா. சரி சரி, நான் நவுண்டுக்கிறேன். எல்லா பசங்களையும் அழகா உட்கார வச்சு இலை போடுப்பா. டேய் குட்டி தம்பி, நீ இந்த பக்கம் உட்காந்துக்கூடா. ஹே ராகுல், நீங்க வாங்க, நீ இந்த பக்கம் உட்காந்துக்கூடா, இதான் உனக்கு கரெக்டா இருக்கும். தம்பி பக்கத்துலயே நீயும் உட்காந்துக்கோ. ஹே ரீதா, வாப்பா சாப்பிடலாம். ஆ இது வந்துட்டேன்க்கா, எனக்கு ரொம்ப பிடிக்குமே ஆண்டி சமையல். அக்கா நானு நீங்க என்ன மட்டும் கூப்பிடவே இல்லையே. இங்க பாருமா, வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. இங்க பாருங்க அக்கா, அங்க பாஷா உட்காந்துட்டு இருக்கான். பாஷா நீயும் வாப்பா சாப்பிடலாம். எல்லாரும் சேர்ந்து தான் இன்னைக்கு சாப்பிட போறோம். எல்லாத்துக்கும் இலை போடுறேன். எல்லாம் லைனா உட்காந்துட்டீங்களா? இப்ப இலை போட்டுறவா? இன்னைக்கு சீக்கிரமா எல்லாரும் இலை போட்டு சாப்பிட்டுடலாம்ப்பா. ஏன்னா இங்க பாருங்களேன், நாளைக்கு ஹோலி பண்டிகை இருக்குல்ல, அதனால நம்ம எல்லாரும் கொண்டாட போறோம். அதனால இன்னைக்கு கட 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 கடன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கு எல்லாரும் ரெடி ஆகுங்க. இந்த பாருங்க பசங்களா, எல்லாரும் நாளைக்கு வந்து நல்ல ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வராதீங்க, ஏன்னா கொஞ்சம் அழுக்காயிடும்ல. அதனால இங்க பாருமா சரளா, உனக்கு தான் சொல்றேன், நாளைக்கு ஹோலி பண்டிகை அப்போ இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு வராதம்மா. ஆமா, எங்க இந்த அக்பரை காணோம்? அவனை மட்டும் இங்க காணுமே, மிஸ் ஆகுறானே. பாஷா பக்கத்துல தானே இருப்பான்.
ஆ நான் இங்க தான் இருக்கேன். எல்லாரும் கை கழுவாம சாப்பிடுவாங்க, நான் மட்டும் கை கழுவிட்டு தான் சாப்பிடுவேன். நான் இப்போ உட்கார போறேன். எனக்கு இலை போடுடி முதல்ல. ஏய், சீக்கிரம் போடுடி. ஆ ஆ உட்காருடா நீ முதல்ல, நான் இலைய போடுறேன்.
அப்பா உட்காந்துட்டியா? இந்த இந்தா இலையை போட்டுட்ட பாரு. எல்லாரும் உட்காந்துட்டீங்களா? இருங்க இருங்க, எல்லாத்துக்கும் நான் தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கிறேன். முதல்ல இலையை கழுவிக்கலாம். தம்பிக்கு இலையை கழுவ தெரியாது, அதனால நானே ஊத்தி கழுவிக்கிறேன். அது மற்ற பசங்களுக்கெல்லாம் தண்ணி மட்டும் ஊத்தி விடுவேன். நீங்களே இலையை கழுவிக்கணும் சரியா? தம்பிக்கு மட்டும் தான் கழுவ தெரியாது, அதனால தம்பிக்கு நான் கழுவி விட்டுறேன். மற்ற பசங்களை நீங்களே கழுவிக்கணும்ப்பா. இங்க பாருங்க தம்பி, இங்க வா குட்டி தம்பி, நான் ஃபுல்லா உனக்கு கழுவி கழுவி ஊத்தி விடுறேன். இங்க வாப்பா உனக்கும். சரி சரி, எல்லா பசங்களும் நீங்களே கழுவிக்கோங்க. ஆ அக்கா அக்கா சீக்கிரமா சாப்பாடு போடுங்க அக்கா. கம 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 கமன்னு வாசனை அப்படியா வருது. இலை கழுவுறதாக்கா முக்கியம். என்னக்கா நீங்க இப்படி பண்றீங்க? இல்லப்பா, என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் இலை கழுவிட்டு தான்ப்பா சாப்பிடணும், அதனாலதான்.
என்னம்மா எல்லாத்துக்கும் இலையெல்லாம் கழுவிட்டியா? இங்கே பாரு அம்மா இப்போ சாப்பாடு பரிமாறுறேன் எல்லாத்துக்கும். இங்கே பாருடா குட்டி தம்பி, நீ கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவ, அதனால கொஞ்சமாக எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோ சரியா? இங்கே பாரு கொஞ்சோண்டு சாப்பாடு கொஞ்சோண்டு ரைத்தா வைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிடுறேன். இங்கே பாருங்கள் காளான் பிரியாணி, காலிஃப்ளவரு, அதுக்கப்புறமாட்டி இதில் வந்து நிறைய பொருள் போட்டிருக்கேன். ஆண்டி இங்கே பாருங்க, அவனுக்கு மட்டும் சோயாலாம் வந்திருக்கு. எனக்கும் சூப்பராக இந்த மாதிரிலாம் வைங்க ஆண்டி. இங்கே பாருங்க, அவன் பிளேட்ல மட்டும் சோயாலாம் வச்சு போட்டிருக்கீங்க, எனக்கும் நல்லா வச்சு விடுங்க ஆண்டி. ஆ இருமா இருமா, அவசரப்படாதம்மா, அடுத்தது உனக்கு தானே வரேன். இங்கே பாரு, நல்லா சாப்பிடணும் சரியா? பசங்க சின்ன பசங்க நல்லா சாப்பிட்டாதான் நல்லா வளர முடியும். ஏமா ரீதா இப்பவே சரளா இலைய பார்க்குற? இருமா நான் உனக்கு வைக்கிற சாப்பாடு, அவசரப்படாதம்மா. இங்கே பாரு, உனக்கு நான் ரெண்டு கரண்டி வைக்க போறேன் சாப்பாடு, நல்லா சாப்பிடணும் சரியா? இங்கே பாரு, வயிறார சாப்பிடணும். ஆண்டி உனக்கு நல்லபடியாக தான் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்கேன், சாப்பிடுமா சரளா. இங்கே பாரு சரளா, அடுத்தது நீ தான். கையை கையை தூக்கி நிற்காத. இங்கே பாரு, அடுத்தது உனக்கு தான் ஆண்டி சாப்பாடு வைக்க போகிறேன், நல்லா சாப்பிடணும் சரியா? இங்கே பாரு, உனக்கு நல்லா பீஸோட வைக்கிறேன். இரு இரு, காலிஃப்ளவர்லாம் இதில் இருந்துச்சு, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வைக்கிறேன். இங்கே பாரு சரளா, நல்லா சாப்பிடணும், அப்போ தான் நல்லா குண்டு குண்டுன்னு ஆக முடியும். நீ தானே நம்மளுடைய கேங்லேயே நல்லா குண்டா அழகா இருப்ப, நல்ல பொண்ணு நீயும். இங்கே பாரு சரளா, நல்லா வச்சு சாப்பிடு சரியா? இங்கே பாருப்பா பாஷா, வெக்கப்படாம சாப்பிடணும் சரியாப்பா? இங்கே பாரு, உனக்கும் நான் நிறைய சாப்பாடு வைக்கிறேன் ஆண்டி.
ஆண்டி நீங்க ரைத்தா வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சாப்பிடவே ஆரம்பிச்சுட்டேன் ஆண்டி. சூப்பரா இருக்கு ஆண்டி சாப்பாடு.
சரிப்பா சாப்பிடு சாப்பிடு. ரொம்ப அருமையா பண்ணிருக்கீங்க ஆண்டி சாப்பாடு, சூப்பர் ஆண்டி. ஹே இங்க பாருமா ரீதா, சீக்கிரம் சாப்பிடு. நீனும் சாப்பிட்டு எல்லாரும் இங்க பாருங்க, நெக்ஸ்ட் ஹோலி பண்டிகைக்கு சாப்பாடுக்கு ரெடி ஆகணும் நம்ம. இங்க பாருங்க, ஏ இங்க பாருப்பா பாஷா, உனக்கும் சாப்பாடு வைக்கிறேன், நல்லா சாப்பிடுப்பா. இங்க பாரு ஆண்டி சாப்பாடு வச்சிருக்கேன், வேணும்னா கேட்டு வாங்கிக்கோ. டே அக்பர் இங்க வா, ஓடி வா. நண்பன் பக்கத்துல தான் உட்காருவேன், அங்கேயே போய் உட்காந்துப்பான். சாப்பாடுனாலும் சாப்பிட்றது இல்லை, எதுனாலும் பண்றது இல்லை. சீக்கிரம் வா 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 வா, இந்த இந்த சாப்பாடு ரெடி பண்ணிட்ட பாரு அம்மா, சீக்கிரம் சாப்பிடு. இருங்க இருங்க பசங்களா, உங்களுக்குலாம் ரைத்தா வைக்கிறேன். ரைத்தா ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. மாமியார் கிழவி பாரு எவ்வளோ கொஞ்சமாக பண்ணி வச்சிருக்குதுன்ட்டு.
ஏன் கொஞ்சம் கூட கொஞ்சம் தான் பண்ணால் என்ன, ஒரு அரை வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டாதான் என்ன இத்தனூண்டு பண்ணி வச்சிருக்குது. அப்பா இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணி வைக்கிறேன் நான் நான் அடுத்த தடவை செய்யும் போது. ஆண்டி எனக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைங்க ஆண்டி, எனக்கு ரைத்தா இருந்தால் தான் சாப்பாடே இறங்கும், அப்போ தான் ஆண்டி நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா காரசாரமாக வேற சமைச்சிருக்கீங்க ஆண்டி. ஆ சரிம்மா சரிம்மா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. இங்கே பாரு, நான் உனக்கு நிறைய ரைத்தா வைக்கிறேன். இங்கே பாரு சரளா, கடகட நீயும் சாப்பிட்ரு. இங்கே பாத்தியா, உனக்கும் நான் ரைத்தா வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு. இங்கே பார்ப்பா, உனக்கும் கொஞ்சோண்டு வைக்கிறேன். அக்பருக்கு தான் ரைத்தானாலே பிடிக்காது. ஏன் உன் நண்பன் தானே சொல்ல வேண்டியதானே?
ஹேய் நண்பா, உனக்கு ரைத்தா பிடிக்காதாடா? ஏன்டா உனக்கு பிடிக்காது?
இங்க பாருடா, அது வெங்காயம் அந்த தயிர் எல்லாம் போட்டு தருவாங்கடா. எனக்கு அது பார்த்தாலே பிடிக்காது, ஒரு மாதிரியா இருக்கும், அதனால தான்டா.
அப்பா ஏன்பா விக்குது உனக்கு?
ஆன்ட்டி ரொம்ப காரமா இருக்கு ஆன்ட்டி, சீக்கிரம் தண்ணி கொடுங்க ஆன்ட்டி.
ஐயோ இருப்பா இருப்பா இருப்பா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். நான் எல்லாமே எடுத்து வச்ச தண்ணி இங்கே தான் எடுத்து வச்சிருக்கேன் பாரு, நான் மறந்தே போயிட்டேன். இருப்பா, ஜக்கில் தண்ணி எடுத்து ஊத்துறேன், இருப்பா ஒரு நிமிஷம். அப்பா இந்த பசங்களுக்காக நான் மறந்தே போயிட்டேனே தண்ணி வைக்கிறதுக்கு. இந்தாப்பா டக்குன்னு குடி, தண்ணி ஊத்துறப்பா, குடிப்பா, சீக்கிரம் எடுத்து குடி. ஆண்டி ஆண்டி போதும் ஆண்டி, ஒரு டம்ளர் நிறையவே இருக்கு ஆண்டி. இந்தாங்க இந்தாப்பா குடி.
அப்பா இப்பதான் எனக்கு விக்கலே நின்னுச்சு ஆன்ட்டி, ரொம்ப thanks.
மேலே கீழெல்லாம் ஊத்தாதப்பா, அந்த அளவுக்கு காரம் போட்டேனா நான். அப்பப்பப்பப்பா சாரிப்பா, அடுத்த தடவை கரெக்டாக பண்ணிடுறேன் ஆண்டி சரியா? இங்கே பாரு, உன்னுடைய பிளேட்லலாம் கொட்டிருச்சு, இன்னும் கொஞ்சம் வேணா கேட்டு வாங்கிக்கோப்பா. நான் இங்கே தண்ணி டம்ளர் வைக்கிறேன், எல்லா பசங்களுக்கும் அது மாதிரி தண்ணி டம்ளர் வச்சிடுறேன். டேய் இந்தாடா குட்டி பையா, இன்னும் ஒரு ஒரு பருக்கு கூட எடுத்து சாப்பிடாம வச்சிருக்கியே அப்படியே. ரீத்தம்மா இந்தம்மா உனக்கும் கப்பு, இருமா நான் தண்ணி ஊத்துறேன், இங்கிட்ட கொட்டிடாத, ஏன்னா இந்த இதுல நிற்க மாட்டேன்து. இரு இரு, இந்தம்மா தண்ணி ஊத்துறேன், நல்லா தண்ணி ஊற்றி குடிச்சு சாப்பிடுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு கொஞ்சம் காரமாகவே போட்டிருப்பேன். இந்தாம்மா நீயும் கொஞ்சம் குடிச்சிக்கோ, கட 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 கடன்னு குடி பார்க்கலாம். நாளைக்கு எல்லாரும் ஹோலி பண்டிகைக்கு ரெடி ஆகிடுங்க சரியா? இங்கே பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படி தான் நாளைக்கு எப்படி நம்ம ஹோலி பண்டிகை கொண்டாடுறோம்னு தெரியும். இங்கே பாருங்கள் பசங்களா, நாளைக்கு எல்லாரும் ரெடியாகி வந்துருங்க சரியா? ஹே எங்கடி எனக்கு சாப்பாடை காணோம், சீக்கிரம் எனக்கு ஒரு இலையை போடு, நானும் உட்காந்து சாப்பிட்றேன். எனக்கு வயிற்று ரொம்ப பசிக்குது, உன் கூட சேர்ந்து நானும் சேர்ந்து தானே எல்லாமே செஞ்சு, எனக்கு பசிக்காதடி, சீக்கிரம் சோத்தை போடு.